வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் இறுமாப்பு அம்பலமான உண்மை நிலை. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை உறுப்பினராக கபிலன் உறுதிமொழி. அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களுக்காக பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு. பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து மீட்கப்பட்ட கோப்புகள், துப்பாக்கி தோட்டாக்களும் கண்டுபிடிப்பு. Colombo மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்பு கைப்பற்றவே முடியாது, அமைச்சர் பிமல் சூளுரை. தவறான விளக்கத்தை வழங்கிய செய்தி குறிப்பு, அரசாங்க தகவல் திணைக்களம் விசேட அறிக்கை. உலக அழகி போட்டியில் தொடரும் வாய்ப்பை இழந்த இலங்கை அழகி. பணமோகத்தால் அரச வங்கி காசாளருக்கு நேர்ந்த கதி. தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி நிபந்தனைகளின்றி தமக்கு ஆதரவினை வழங்குமாறு கூறுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் அரசு கட்சிக்கும் இடையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. ஆனாலும் இறுதியான விடயங்கள் அவையும் எட்டப்படவில்லை. ஆனாலும் ஒருங்கிணைந்து செல்வதற்கு தயாராக இருப்பதாக பல கட்சிகள் குறிப்பிட்டிருக்கின்றன. நாங்களும் அவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றோம். கொள்கை ரீதியாக உடன்பாட்டுக்கு வருவதற்கான அது சார்ந்த கலந்துரையாடல்களும் இடம்பெறுகின்றது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்க முடியாது. ஆகவே எந்த விதமான நிபந்தனைகளும் இன்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் கூறியுள்ளார். ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் எந்த விதமான கேள்வி நியாயங்களும் இல்லாமல் அவர்கள் கேட்கின்ற ஆதரவுகளை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானதாகனது என்ற கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறது என்றும் அது தொடர்பான கொள்கை ரீதியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்கள் அவர்களுடன் பேசியிருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகள் என்பன இதுவரை முற்று பெறவில்லை. அந்த பேச்சுவார்த்தைகளானது அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் முடிவுக்கு வந்து ஒரு கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான நிலவரங்கள் தோன்றும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு தெளிந்த முடிவுகளுடன் இந்த சபைகள் அமைக்கப்படும் என நாங்கள் எண்ணுகிறோம் என்றார்.
தமிழ் தேசிய பரப்பில் உள்ளவர்கள் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் என்று சொல்லி இப்படி பல்வேறுபட்ட கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கின்றது. இந்த மூன்று தரப்பும் பார்த்தோமாக இருந்தால் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது நூற்றி ஏழுக்கு நூற்றி ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கிறது என்பதும், அதே போல தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றவையும் ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் இவை எவ்வாறு ஏற்கனவே நாங்கள் இந்த கட்சிகளுடன் பேசுகின்ற பொழுது இதனை எவ்வாறு நாங்கள் செயற்படுத்துவது என்ற விடயங்களை பற்றி பேசியிருந்தாலும் இறுதியான முடிவுகள் எதுவும் எட்டப்படவில்லை. ஆனால் ஆனாலும் கூட வந்து பல விஷயங்களில் நாங்கள் ஒருங்கிணைந்து போவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை பல கட்சிகளும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாங்களும் அது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கின்றோம். முக்கியமாக நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு உடன்பாட்டுக்கு வருவதற்கான அந்த அது அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் என்பதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு விடயம் இருக்கிறது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. ஆகவே அவர்கள் தங்களுக்கு எந்த விதமான நிபந்தனைகளுமின்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும், மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதனையும் செய்ய முடியாது என்ற தனது கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய இணைத்தலைவர் ஒருவரான திரு சித்தார்த்தன் அவர்களுக்கு அவர் கூறியிருக்கின்றார். அப்ப ஆகவே அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு எந்த எந்த விதமான கேள்வி நியாயங்களும் இல்லாமல் அவர்கள் கேட்கிற ஆதரவை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானது என்ற ஒரு கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் அது தொடர்பான சில கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்களும் அவர்களும் பேசியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தைகள் என்பது முழுமையாக முற்றுப்பெறவில்லை. நிச்சயமாக அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான அந்த நிலவரங்கள் தோன்றும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினராக முன்னாள் விரிவுரையாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் நேற்றைய தினம் உறுதியை எடுத்துக் கொண்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியேற்பிற்கும் நிகழ்வு இன்றைய தினம் கடத்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அதன்போது தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்கள் தங்கள் உறுதிமொழியை மேற்கொண்டனர். இதில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேஜர் வேட்பாளராக போட்டியிட்ட சுந்தரமூர்த்தி கபிலனும் யாழ் மாநகர சபை உறுப்பினராக உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார். எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி சபைகளில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் அடங்கிய வர்த்தமானி நேற்று தினம் வெளிவந்திருந்தது. யாழ் மாநகர எல்லைக்குள் வசிக்காத தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேஜர் வேட்பாளர் கபிலன் மேஜராக அல்ல, யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினராக கூட வர பதவி வகிக்க முடியாது. உறுப்பினராக நியமித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்த அடுத்த நாளே அதனை தடுப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்வோம். அதுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அறிவித்திருந்தார்.
இப்பொழுது நாங்கள் அடைந்திருப்பது வெற்றி என்பதை விட இது ஒரு அங்கீகாரம்.
வெற்றி என்பது மக்கள் அடையப்பட வேண்டியது. அந்த வெற்றியை மக்களுக்கு அடையப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் எதிர்வரப்போகின்ற காலங்களில் சேவை செய்ய போகின்றோம் என்பதனை உறுப்பினர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களினுடைய மனதிருத்திக் கொள்ள வேண்டும். இது நிச்சயமாக எங்களினுடைய வெற்றி கிடையாது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களினுடைய இந்த தேசிய மக்கள் சக்தி என்கின்ற இந்த அமைப்பானது போட்டியிட்ட பொழுது பல்வேறு வகையான சவால்களை நாங்கள் சந்தித்திருந்த பொழுதும், பல்வேறு வகையான விமர்சனங்களுக்கு உட்பட்டிருந்த பொழுதும் ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறாயிரம் மக்கள் எங்களை நம்பி இருக்கின்றார்கள். அந்த நம்பியிருந்த மக்கள் உண்மையில் ஒரு புதிய மாற்றத்தினை எங்களின் வழியாக தாங்கள் வாழ்கின்ற சமூகத்துக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற புரட்சியைத்தான் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் வாக்களிக்கவில்லை. எங்கள் மீதே இத்தனை எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் என்றால் அந்த வாக்களித்த மக்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்திருக்க முடியும் இதனை வெளிப்படுத்தி இருந்தால். ஆனாலும் கூட தங்களினுடைய மனமாற்றத்தின் காரணமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியினை எங்களினுடைய பிரதேசங்களில் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த புரட்சியினுடைய இலக்கினை அடையச் செய்வதற்காக ஒவ்வொரு நொடியையும் மிகவும் மிகவும் பயனுடையதாக மாற்ற வேண்டியது உறுப்பினர்களாகிய எங்களினுடைய கடமை.
பலத்த காற்றினால் சேதமடைந்த வீடுகளுக்காக இழப்பீடு வழங்க ஜனாதிபதியினால் பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது. முழுமையான சேதமடைந்த வீடுகளுக்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு மதிப்பீட்டின் அடிப்படையில் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மேலதிக செயலாளர் கே ஜி தர்ம திலக தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் உயிரிழந்த நபர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் உடல் அபாயங்கள் இழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி குறித்த சோதனையில் ஒன்பது மில்லி லிட்டர் ரத தோட்டாக்கள், ஆறு கையடக்க தொலைபேசிகள், மூன்று சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளும் பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சஜித் அணியினர் இந்த வழியாலும் Colombo மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். Colombo மாநகர சபையை கைப்பற்றினால் நாட்டின் முழு அதிகாரமும் தங்கள் வசம் வரும் என்ற எண்ணத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி செயல்படுகிறது. அவர்களின் இந்த சிறுபிள்ளைத்தன விளையாட்டை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருகிறது. Colombo மாநகர சபையில் அதிக ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைக்கும் அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. பல சுயேட்சை குழுக்களின் உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்துள்ளனர். மேஜர் தெரிவிப்பின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி வாகை சூடுவார். சஜித் அணியினர் எந்த வகையாலும் Colombo மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற முடியாது எனவும் தெரிவித்தார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க கல்கிரியாகம பகுதிக்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க நேற்று முன்தினம் தான் வசித்த கல்கிரியாகம பகுதிக்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பாக காணொலி ஊடகங்களில் செய்தியாக வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக காணொலியில் கிராமத்தில் உள்ள பல்வேறு குழுக்கள் ஜனாதிபதியை பாராட்டுவதையும் அவர் அங்கு இருந்தபோது கணிதம் கற்பிப்பதை நினைவு கூர்வதையும் ஒரு ஆசிரியராக அவருடனான தங்கள் உறவை நினைவு கூறும் கலந்துரையாடலில் ஈடுபடுவதையும் காட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று அதன் முகப்புத்தக பக்கத்தில் பொருட்களின் விலைதான் மக்களை நினைவில் கொள்ள வைக்கிறது என்ற தலைப்புடன் செய்தி வெளியாகியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தனது அறிக்கையில் கூறியுள்ளது. எனினும் இந்த செய்தி தவறு என்றும் இந்த காணொலி பொதுமக்களை தவறாக வழிநடத்தியது மற்றும் நிகழ்வுக்கு தவறான விளக்கத்தை அளித்துள்ளது எனவும் திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் தொடர்புடைய முகநூல் பக்கத்தில் இந்த தவறான மற்றும் பொறுப்பற்ற ஊடக அறிக்கைகளுக்காக நான் மிகவும் மனம் வருந்துகிறேன். இந்த செய்தியை விரைவில் சரி செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பொதுமக்களின் சுதந்திரமான சிந்தனைக்கு பொறுப்பான மற்றும் மதிப்பளிக்கும் ஊடக மரபுக்காக அனைத்து தரப்பினருக்கும் ஒன்றுபடுமாறு அரசாங்க தகவல் துறை வலியுறுத்துகிறது என திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகும் வாய்ப்பை இலங்கை அழகி அனுதி இழந்துள்ளார். ஆசியா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது பேரில் அனுதி குணசேகர தெரிவாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்லூடாகம் மற்றும் நேரடி போட்டிகளில் வலுவான புள்ளிகளை பெற்ற போதிலும் அவர் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை இழந்துள்ளார். அரசு வங்கி கிளை காசாளர் ஒருவர் தினசரி வட்டியை சம்பாதிக்கும் முயற்சியில் வங்கியில் இருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியனை பல்வேறு கணக்குகளுக்கு மாற்றிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடுவல காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபரை ஒரு இளம் பெண் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு வரவு வைக்கப்படும் செய்யப்பட்ட எந்த ஒரு தொகைக்கும் பத்து வீத தினசரி வட்டி விகிதத்தை பெற முடியும் என்று கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் ஆரம்பத்தில் அந்த பெண் வழங்கிய கணக்குக்கு முப்பதினாயிரத்தை மாற்றி சில மணி நேரங்களுக்குள் வட்டியுடன் முப்பத்தி மூவாயிரத்தை பெற்றுள்ளார். இதனால் உற்சாகமடைந்த சந்தேக நபர் மறுநாள் கடுவல வங்கிக்கு கிளைக்கு கடமைக்கு சென்று வங்கியிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை ஒரே நாளில் அந்த பெண் கொடுத்த பல கணக்குகளில் மாற்றியுள்ளார். அந்த கணக்குகளில் தனியார் மற்றும் அரசு வங்கி கணக்குகள் இரண்டுக்கும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் மூன்று மில்லியன் முதல் இருபது மில்லியன் வரையிலான தொகையை குறித்த பெண்ணுக்கு வரவு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபரான காசாலை நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட்டதை அடுத்து அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் தமிழ்வின்னின் கால்நிற செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.